தாமிரபரணி சிலம்பம் மற்றும் தற்காப்பு பயிற்சி பள்ளியிலிருந்து ராஜா. வந்து பாத்தீங்க அப்படின்னா வருகிற சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் 28 மற்றும் 29 தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலம்பம் பயிற்சி முகாம் வச்சிருக்கோம். இந்த சிலம்பம் பயிற்சி முகாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நடக்குது அப்படின்னா, அதாவது ஒரு 2 நாளுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு நேர பயிற்சியான வகுப்பு இருக்கும். அதாவது காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை ஒரு முழு நேர பயிற்சியா இருக்கும். இந்த பயிற்சி முகாம் என்னெல்லாம் பயிற்சி அளிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து 2 விதமா அந்த பயிற்சி நடக்கும். ஒரு நாள் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஆயுத பயிற்சி இருக்கும். சிலம்பத்தில் ஆயுத முறை ஃபுல்லாக பயிற்சி அளிக்கப்படும். இன்னொரு நாள் வந்து பாத்தீங்கன்னா சிலம்பத்தில் கூடிய போர் முறை பயிற்சிகள்லாம் அளிக்கப்படும். ஆயுத பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒற்றை வாள், இரட்டை வாள், ஒற்றை சுருவாள், மான் கொம்பு இதுக்கான பயிற்சிகள்லாம் இருக்கும். போர் முறை பயிற்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா போர் முறைக்கு தேவையான அடிப்படை பாடமுறைகள்ல இருந்து அதுக்கப்புறம் வழிச்சண்டை, கூட்டுச்சண்டைன்னு சொல்லக்கூடிய பாடமுறை, அதுக்கப்புறம் தாக்கு முறைகள், தடுப்பு முறைகள்னு சொல்லி இதுல இருக்கக்கூடிய கோட்பாடுகள் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். அது மட்டும் இல்லாம இந்த பயிற்சி முகாம் வந்து பாத்தீங்கன்னா தியரியாவும் இந்த வகுப்பு இருக்கும். அதாவது எழுத்து வடிவமாவும் உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் அடங்கிய வகுப்பாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த பயிற்சி முகாம்ல கலந்துக்கிற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனுபவம், சிலம்பம் சார்ந்த அனுபவ குறிப்புகள் அடங்கிய ஒரு நூல் இருக்கு. அந்த நூல் உங்களுக்கு கொடுப்போம். இந்த வகுப்பு நீங்களும் கலந்து சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் தொடர்பு கொண்டு.